கண்ணெதிரே தோன்றினாள்.
Mister Arun நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணபடி எல்லா குவாலிட்டிஸும் உங்ககிட்ட இருக்கு.
sir,
ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸில் நீங்கள் வேலை பார்த்த அனுபவம் எங்கள் கம்பெனிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அதனால் உங்களை நான் ஜிஎம் போஸ்ட்டுக்கு அப்பாயிண்ட் பண்ணுறேன்.
Thank you sir.
You're welcome.
May I come in, sir?
Yes, come in. இந்தாங்க அருண், உங்களுக்கான joining letter.
Thank you sir.
All the best Arun. நாங்கள் உங்ககிட்ட இருந்து ரொம்ப எதிர்பார்க்குறோம்.
கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குறபடி நல்லா பண்ணுவேன் சார்.
ஓகே, நாளையிலேருந்து நீங்கள் உங்கள் பொறுப்பை ஏற்றுக்கணும்னு நான் விரும்புகிறேன். அது உங்களால் முடியுமா?
ஷூர் சார், கண்டிப்பாக என்னால் முடியும். நான் நாளைக்கே வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் sir.
Good, will see you tomorrow.
Okay sir, thank you sir.
ம்.
Priya, Priya, எங்க போயிட்டா இவ?
ஷோ அத்தை, மம்மி.
பிரியா, சக்தி,
ஷோ அத்தை, சக்தியை கூப்பிடுறாங்க அத்தை. என்னத்த செய்யறது?
சக்தி,
ஷோ
ஏய், அதுக்கு நீ ஏன் இவ்வளவு பயப்படுற? உன்கிட்ட வந்தா சக்தியும் பிரியாவும் எங்க இருக்காங்கன்னு கேட்க போறாங்க. இப்படி எல்லாத்துக்கும் பயந்து பயந்து நான் தான் கொலகாரின்னு நீயே உன்னை காட்டி கொடுக்கறது இல்லாம என்னை சேர்த்து மாட்டி விட்டுருவ போல இருக்கே.
அத்தை, நான் எதுக்கு சொல்றேன்னு உங்களுக்கு புரியலையா? வீட்ல பிரியாவும் இல்ல, சக்தியை கொண்டு மூட்டையில போட்டு வச்சிருக்கோம். யாரும் இல்லன்னு நம்மள தேடி மேல வந்துட மாட்டாங்களா?
நீ சொல்றதும் கரெக்டு தான். அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அப்படி வந்தாங்கன்னா சிவாவையும் மாமாவையும் சமாளிச்ச மாதிரி மம்மியை சமாளிக்க முடியாது அத்தை.
சக்தி,
சக்தியை கொண்டு கோணில போட்டு வச்சிருக்கோம்னு ஷோ அவங்க ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க அத்தை.
ஷோ, இரு இரு இரு. நாம இங்க இருந்தா தானே உங்க அம்மா இங்க தேடிட்டு வருவாங்க. ருத்ரா இங்க வரதுக்கு முன்னாடி நாம ரெண்டு பேரும் கீழே போயிடலாம், சரியா? ஓகேவா? வா.
சரிங்க அத்தை.
ஏய், கொலபயம் மொத்தமும் உன் முகத்துல அப்படியே தெரியுது. நீ இப்படியே வந்தேன்னு வையேன், உன் அம்மா உன்னை பார்த்ததுமே என்ன சக்திய கொலை பண்ணி கோணிப்பையில போட்டு கட்டி வச்சுட்டியான்னு கேட்டுருவாங்க. உன் மூஞ்சில படம் மாதிரி எல்லாமே ஓடிட்டு இருக்கு.
என்ன அத்தை, என்ன அத்தை இப்படி சொல்றீங்க?
என்ன நுண்ணத்தை இப்படி சொல்றீங்க? பயத்தை எல்லாம் கட்டுப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சிரிச்ச முகத்தோட வா, சரியா?
சரி
ம், வா.
சக்தி.
ஆ, ஓகே வா.
சரி.
என்ன ருத்ரா, இப்பதான் ஆபீஸ்ல இருந்து வரியா?
ஆமா நீ. சரி, இந்த பிரியாவும் சக்தியும் எங்க போனாங்க? அப்பத்துல இருந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், ஒருத்தையும் வரல. இந்த இடத்த பாருங்க எப்படி கிடக்குதுன்னு.
அது பிரியா அவங்க சொந்தக்காரவங்க யாரோ வந்திருக்காங்கன்னு அவங்கள பார்க்கணும்னு லீவ் சொல்லிட்டு போயிட்டா. சக்திய பத்தி தான் உனக்கே தெரியும்ல, எங்க போறேன் எங்க வரேன்னு சொல்லிட்டா போவா. அவ வேலைக்காரியா இருக்கும்போதே தெனாவட்டா தெரியவா, இப்போ சொல்லவா வேணும்?
மம்மி ஏன் அப்படி பாக்குறாங்க?
இவ எதுக்கு வச்ச கண்ணு வாங்காம அனிதாவை பாத்துக்கிட்டே இருக்கா? ருத்ரா, உனக்கு காஃபி ஏதாவது போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
வேண்டா நீ. அனிதா, உன் ட்ரெஸ்ல என்ன ரத்த கரை பட்டிருக்கு? உன் லெஃப்ட் சைடு துப்பட்டால ஒட்டி இருக்கு பாரு. என்னாச்சு? எப்படி இந்த ரத்தக்கரை வந்துச்சு?
டிரைவர் பொண்ணு வசமா சிக்கிக்கிட்டாளே, தடையுமே இல்லாம எல்லாத்தையும் தொடச்சவ ட்ரெஸ்ஸுல இருக்கிற ரத்தக்கரையை கிளீன் பண்ணாம விட்டுட்டாளே.
சொல்லு அனிதா, உன்னதான் கேக்குறேன்.
மம்மி அது வந்து
ஆ சொல்லுங்க. ஓகே, நாளைக்கு டாக்குமெண்ட்ஸ் கரெக்ஷன் பண்ணி அனுப்பி வைக்கிறேன், சரியா? ஆ yeah sure, okay, thank you. சொல்லு அனிதா, எப்படி ரத்தக்கரை வந்துச்சு?
அது ஒன்றும் இல்லை மம்மி, என் ரூம்ஸ்ல நான் புக்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சிட்டு இருந்தேன். அப்போ கபோர்ட்ல கை நசுங்கிடுச்சு. அப்போ வலியில கையை உதறினேன்னா அப்போ பட்டிருக்கோன்னு நினைக்கிறேன்.
ஆமா ருத்ரா, நானும் யதார்த்தமா அனிதாவை பார்க்க ரூமுக்கு போனேன். கை கிழிச்சு ரத்தம் வந்துட்டு இருந்துச்சு. உடனே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணலாம் தான் கீழே கூட்டிட்டு வந்தேன். உன்னை பார்த்ததும் ரெண்டு பேரும் நேரா இங்க வந்துட்டோம்.
என்ன அனிதா இது, கேர்ஃபுல்லா பண்ண வேண்டாமா? அண்ணி, ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துட்டு வாங்க.
ஆ, எடுத்துட்டு வரேன்.
நீ இப்படி வந்து உட்காரு அனிதா, வா உட்காரு.
கையை காட்டு. எப்படி கிழிச்சிருக்கு பாரு. பார்த்து வேலை பார்க்க மாட்டியா? அனிதா, இப்பெல்லாம் நீ ரொம்ப கவனக்குறைவா இருக்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை மம்மி, நான் நல்லா கவனமாக தானே இருக்கேன்.
எங்க நீ நார்மலா இருக்க? புக்ஸ் எல்லாம் அடுக்கி வைக்கிறேன்னு கையை கிழிச்சு வச்சிருக்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால சிவா ஒரு டாக்குமெண்ட்ல சைன் வாங்க வந்திருக்கான். நீ எங்க சைன் போடணுமோ அங்க போடாம கிளைண்ட் போடுற இடத்துல போட்டிருக்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? உன்னோட கவனக்குறைவு தானே?
சாரி மம்மி, மைண்ட் கொஞ்சம் அப்செட்ல இருந்தேன், அதான் மாற்றி சைன் பண்ணிட்டேன்.
இத பாரு அனிதா, ப்ரொஃபஷனல் வேற, ஃபேமிலி வேற, ரெண்டையும் ஒன்னா போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காத. அது உன் கெரியருக்கும் நல்லதில்ல. ஒரு சின்ன தப்பு பண்ணா கூட அது எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னு நான் உனக்கு சொல்ல வேண்டியதில்ல. உன் அனுபவத்துல உனக்கே தெரியும்.
ம், ஓகே மம்மி, இனிமே இந்த தப்பு நடக்காத மாதிரி பார்த்துக்கிறேன்.
குட். நான் வேற டாக்குமெண்ட் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். இத ஃபுல்லா படிச்சு பார்த்துட்டு சைன் பண்ணி என் ரூமுக்கு எடுத்துட்டு வா.
ஆ சரி மம்மி.
பாத்துக்கோங்க அண்ணி.
ஆ, நான் மட்டும் கத்தியால உன் விரல கீறி விடலன்னா உன் அம்மா கிட்ட உளறி கொட்டியிருப்ப தானே?
ஆமா அத்தை, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. நல்ல வேலை நீங்க சரியான நேரத்துல வந்து காப்பாத்துனீங்க. ரொம்ப thanks அத்தை.
ஆமா, உன் thanks எல்லாம் இப்ப ரொம்ப முக்கியம். இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு நீ வேற அடிக்கடி ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்க. நான் உன்னையும் காப்பாத்தி உன் பிரச்சனையில இருந்தும் காப்பாத்தி பாப்பா என்னால முடியல தெரியுமா? தயவு செஞ்சு சக்தியோட பாடியை எடுத்துட்டு போய் நம்ம டிஸ்போஸ் பண்ற வரைக்கும் நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லா இரு, புரியுதா?
ம், சரிங்க அத்தை.
Congratulations mister general manager. ஓ, இறுக்கி அணைச்சு ஒரு உம்மை கொடுத்துட்டு தான் வாழ்த்தணுமோ? அதெல்லாம் ஃபைனல் டச், கடைசியா தரேன். இன்டர்வியூ விஷயம் என்னாச்சு? சக்சஸ் தானே? எனக்கு தெரியும் உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கும்னு.
திவ்யா, நான்
நீங்க எனக்கு இது ஃபோன் போட்டு சொல்லுவீங்கன்னு நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன் தெரியுமா? ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஃபோனை எடுத்து எடுத்து பார்த்துட்டே இருந்தேன். ஆனா நீங்க ஃபோன் பண்ணவே இல்லை. வீட்டுக்கு வந்ததும் என்கிட்ட சர்ப்ரைஸா சொல்லி சந்தோஷப்படுத்தணும்னு தானே நீங்க சொல்லல?
உங்களுக்கு ஜெனரல் மேனேஜர் வேலை கிடைச்ச சந்தோஷத்தை செலிப்ரேட் பண்ணணும்னு நான் உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட் பூந்தி செஞ்சிருக்கேன். வாங்க சாப்பிடலாம்.
சாரி திவ்யா, அந்த வேலை எனக்கு கிடைக்கல.
என்னங்க சொல்றீங்க? அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கலையா? அவங்க தானே உங்களை ஸ்பெசிஃபிக்கா இன்டர்வியூக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அப்புறம் ஏன் வேலை உங்களுக்கு கொடுக்கல?
இன்னைக்கு இன்டர்வியூக்கு என்னை கூப்பிட்ட மாதிரியே இன்னும் 3 பேரை கூப்பிட்டுருந்தாங்க.
அதனால என்ன, நீங்க அவங்கள விட பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணிருப்பீங்களே, அப்புறம் ஏன் உங்களுக்கு வேலை கிடைக்கல?
இல்லை திவ்யா, ஆக்சுவலாக நான் இங்கேருந்து ஆஃபீஸ்க்கு போகிறப்ப வழியில் வண்டி மக்கர் பண்ணிருச்சு. எவ்வளோ ட்ரை பண்ணியும் வண்டி ஸ்டார்ட் ஆகலை. அதுக்கப்புறம் மெக்கானிக்கை பார்த்து வண்டியை சரி பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே இன்டர்வியூக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால அந்த வேலை எனக்கு கிடைக்கல. நான் மட்டும் சரியான நேரத்துக்கு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தா அந்த வேலை எனக்கு கிடைச்சிருக்கும். பட் மிஸ் பண்ணிட்டேன்.
பரவாயில்லைங்க, இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை கிடைக்க போகுது.
இந்த வேலை கிடைக்கலையேன்னு உனக்கு வருத்தமா இல்லையா திவ்யா?
மனசுக்குள்ள சின்னதா டிசப்பாயின்மெண்ட் தான். பட் அதுக்காக நாம் என்ன செய்ய முடியும்? இதை விட பெட்டரா ஒரு வேலை உங்களுக்காக காத்துட்டு இருக்குன்னு நம்ம முயற்சியை கண்டினியூ பண்ணிட்டே இருக்க வேண்டிதான்.
வேலை கிடைக்கலங்கிறத உங்கள்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாம தான் நான் உனக்கு ஃபோன் பண்ணலை. சாரி.
என்னங்க எதுக்கெல்லாம் சாரி ஏன் கேக்குறீங்க? இப்ப என்ன மிஸ் ஆச்சு? ஜெனரல் மேனேஜர் வேலை தானே மிஸ் ஆச்சு. கடவுள் உங்களுக்காக ஒரு CEO posting வச்சிருக்காரு, அதை உங்களுக்கு கொடுக்க தான் இந்த வேலையே கிடைக்காம பண்ணிருக்காரு. புரியுதா?
இருந்தாலும் என்னை விட நீ தான் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்த.
இத பாருங்க புருஷா, இதுக்கப்புறம் இத பத்தி பேச வேண்டாம். இப்ப நீங்க டீ காஃபி எதுவும் குடிச்சிருக்க மாட்டீங்கல்ல? வாங்க என் கூட, நான் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா ஒரு காஃபி போட்டு தரேன். ம்.